போர் நிறுத்தம். படையணி சூழ பறை முழங்க பாவமற்றோர் ரத்தம் சொட்ட வெற்றி என்னும் பெயர் சூட்டுவதோ வீரமோ இல்லையோ வீழ்ச்சிதான். தீர்த்தமென பாயும் கண்ணீர் சிறுவனின் தாயின்றி நிற்கும் நேரம். அதுவே போரின் உண்மை முகம். அழகு இல்லை, நம்பிக்கை இல்லை. போர் நிறுத்தம் ஒரு சொல் அல்ல, மனித மனத்தின் மகா மறுமொழி. தாய்மொழி மாறினாலும் மனிதன் மொழி ஒன்றே அமைதி. சரணம் தேடி ஓடும் உயிர்கள் சண்டை வெல்லவல்ல தங்கள் ஆசை அல்ல. அவர்கள் எதிர்பார்ப்பது ஒற்றை சொல், அமைதி மட்டும், ஆயுதமல்ல. நதிபோல் உயிர்கள் ஒழிகின்றன நெருப்பாய் பாயும் குண்டுகள் நடுவே. வெற்றி பக்கத்தில் விழும் வீரம் இல்லை, வெறுப்பு தவிர்த்து வாழும் மனம்தான் வீரம். போர் நிறுத்தம் ஒரு ஓலமல்ல, உலகின் மீதான ஒப்புதல். இனி போதுமடி என்று களத்தில் எழும் குரல் அது. அமைதி என்பது பலவீனமல்ல, அது ஒரு நாட்டின் உண்மை தைரியம். வெற்றிக்கு வழிகாட்டும் தீ மாறும் அன்பு என்னும் வெள்ளம் வந்தால். போரால் யாரும் முழுமையடைவதில்லை, ஆனால் அமைதியால் மனிதன் உயிர் பெறும். போர் நிறுத்தம் புனிதமாகட்டும்.